புனித பால் மேல்நிலை பள்ளியின் அன்பார்ந்த மாணவர்களே, இந்த பள்ளியில் ஆசிரிய பணி புரிகின்ற பிரியமான சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, விருந்தினர்களே, நலம் விரும்பிகளே, உடனுழைப்பாளர்களே, உங்கள் எல்லாருக்கும் இறைவனின் ஆசீர் நிறைவாக கிடைப்பதாக. நம்மிடம் இருப்பதெல்லாம் நாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டது என்று நான் சொல்வேன். அந்த கடவுள் நேரிடையாக பல நேரங்களில் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை. நல்ல மனிதர்கள் வழியாகத்தான் நமக்கு வெளிப்படுகிறார். என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பொங்கி பெருகி இருக்கிறது. அன்பான பெற்றோரால், சில அருள் பணியாளர்களால், சில நண்பர்களால் என்னுடைய உருவாக்கத்துக்கு அவர்கள் காரணமாயிருந்தார்கள். பிரியமான மாணவர்களே, இன்றைக்கு நீங்களும் அப்படித்தான் நினைப்பீர்கள். அப்பா அம்மா நினைக்கலன்னா, நம்ம ஆசிரியர்கள் நன்றாக கற்றுக் கொடுக்கலன்னா நம்ம இந்த நிலையில் இருப்போமா? இன்றைக்கு முதன் முதலாக இந்த அருமையான பள்ளியை உருவாக்கியவர்களுக்காக, அதற்கு காரணமாயிருந்த கடவுளுக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். நான் எங்கேயாவது போகும்போது, வெளியூருக்கு போகும்போது, இல்லை சேலத்தில் சில இடங்களில் போகும்போது, நான் சென்ட் பால்ஸில் தான் படித்தேன், உங்கள் பிஷப் ஹவுஸ் பக்கத்திலே இருக்கேன், அந்த ஸ்கூலில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லும்போது மனம் குளிரோ. இங்கே படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லாரும் பெருமையோடு சென்ட் பால்ஸ் பள்ளியை நினைக்கிறார்கள். ஆண்டவரே நன்றி, 60 ஆண்டுகளாக வளர்த்தீரே, நன்றி ஆண்டவரே, தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே என்று அவரை கெஞ்சி கேட்கத்தான் ஒரு விதத்தில் இங்கே நாம் எல்லாரும் கூடியிருக்கிறோம். பிரியமானவர்களே, முக்கியமாக இன்றைக்கு எத்தனையோ குருக்கள், புதிய தமிழிலே அருள் பணியாளர்கள் என்று சொல்லுகிறோம், அருள் சகோதரிகள், அவர்களும் கல்வி பணி செய்கிறார்கள், அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் மேனாள் மாணவர்கள், நன்கொடையாளர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருக்கும் இன்றைக்கு இறைவன் சொல்லுகின்ற ஒரு செய்தி என்ன என்று நான் நினைக்கிறேன் என்றால், நாம் எல்லாரும் உலகை எச்சரிப்பவர்களாக இருக்க வேண்டும். உலகத்துக்கு வார்னிங் கொடுக்க வேண்டும். மொட்டை தலையை முடி வளர தைலம் வித்தா யாராவது வாங்குவாங்களா? வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்களா? வாங்க மாட்டாங்க. நீ போட்டு பாரு அப்படிதானே சொல்லுவாங்க. ஆமாம், உலகை திருத்த வேண்டும் என்றால், உலகுக்கு எச்சரிக்கை கொடுக்க வேண்டும் என்றால், உன் வாழ்வு அப்பழுக்கில்லாததாக இருக்க வேண்டும், எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். ஒழுங்காக படிக்காத மாணவன் இன்னொருவனை பார்த்து ஒழுங்கா படி என்று சொல்ல முடியுமா? காலத்தோடு பள்ளிக்கு வராதவன் மற்றவனை பார்த்து நீ ஏண்டா லேட்டா வந்த என்று கேட்க முடியுமா? கேட்க முடியாதது தானே. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். எடுத்துக்காட்டாக வாழ மற்றவர்களை அழைப்பு விடுக்க வேண்டும். நம்முடைய ஆசிரியர்கள், நம்முடைய அருள் பணியாளர்கள், நம்முடைய ஆயர்கள் அதைத்தான் செய்தார்கள். மனம் மாற அழைப்பு விடுத்தார்கள். இன்றைக்கு புனித ஜான் மரிய வியானி என்ற ஒரு குருவானவருடைய விழாவை உலகமெங்கோ கத்தோலிக்க திரு அவை சிறப்பான விதத்தில் கொண்டாடுகிறது. பாருங்க, அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட் கிடையாது, சாதாரண விவசாய குடும்பம். அந்த காலத்தில் பிரெஞ்சு புரட்சியின் காலம், அவரை படிக்க வைக்கல, வயலில் வேலை செய்ய தான் விட்டாங்க. இருந்தாலும் 20 வயசில் அவருக்கு ஆசை, எப்படியாவது படிக்கணும், ஒரு குருவாகணும், ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும் என்று ஆசைப்பட்டார். மற்றவங்களாம் 4 வருஷம் 5 வருஷம் மட்டும் படித்தாங்க. இவர் திருப்பி திருப்பி ஃபெயில் ஆனாலும் 9 வருஷம் படித்து சாமியாரானார். அவர்தான் பின்னாளில் புனித ஜான் மரிய வியானி என்பவர். பாருங்கள் அன்பார்ந்த குழந்தைகளை, மனம் தளர்ந்து விடாதீர்கள். 10 முறை விழலாம் கீழே, 11வது முறை எழுந்திருக்க வேண்டும். நான் எழுந்திருப்பேன், சாதித்து காட்டுவேன். இந்த குருவானவர் என்ன செய்தாராம் பாருங்கள். அவரை ஒரு ஊரிலே, ஆர்ஸ் என்ற ஊரிலே குருவாக நியமித்தார்கள். பாருங்க, ரொம்ப குறைவு. அவர் அந்த ஊருக்கு போகும்போது, அவர் சாகும்போது நிறைய மக்கள், சாவதற்கு முன் நிறைய பேர் என்ன செய்தார்? ஜெபம் செய்தார்.
புனிதமிகு நற்கருணையை கொண்டாடினார், ஆராதித்தார், பாவ சங்கீர்த்தனம் கேட்டார், மக்களுக்கு புத்திமதி சொன்னார். இவ்வளவு அழகா சொல்றாரே, என்னன்னா மக்களை எச்சரிச்சார், இப்படி இருக்காத, இது நல்லதில்லை, உன்னுடைய பாவத்துக்காக நான் அழுகிறேன், உன்னுடைய தப்புக்காக நான் தண்டனை அனுபவிக்கிறேன். அன்பான பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களாம் ஒழுங்கா படிக்கலைன்னா உங்க பெற்றோர் வேதனை வருவார்கள் பார். அவர்களுடைய வேதனைக்கு காரணமாக நீங்கள் இருக்கக்கூடாது. எனக்கு என்ன ஆசை தெரியுமா? நீங்கள்லாம் நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு வந்து உலகை எச்சரிக்க வேண்டும். அநியாயம், வன்முறை, ஊழல், லஞ்சலாவண்யம், மனம் போனபடி வாழ்வது, இப்படிப்பட்ட உலகத்தை நீங்கள் எச்சரிக்க வேண்டும். சமூகத்துக்கு பயன் தருகின்ற விதத்தில் நீங்கள் வாழவில்லை என்றால் அழிந்து போவீர்கள் என்று உலகத்தை எச்சரிக்க திராணி உள்ள விதத்தில் நீங்கள் வாழ வேண்டும். மூளை வளர்ந்தால் போதாது, இதயம் வளர வேண்டும். அதற்காகத்தான் புனித பால் பள்ளி, புனித பால் எச்சரித்தார், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள் என்றார். நீங்கள் இப்படி அடித்துக் கொண்டால் ஆடு மாடுகளைப் போல ஒருவரை ஒருவர் விழுங்கிக் கொள்வீர்கள் என்றெல்லாம் சொன்னார். தன்னுடைய வாழ்வை தியாகமாக்கினார். அவர்தான் பால். அதே போலத்தான் புனித ஜான் மரிய வியானி. இன்னைக்கு பார்க்கிறோம் பாருங்க, முதல் வாசகம் எசேக்கியேல் இறைவாக்குனர் நூல்ல இருந்து. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? எசேக்கியேல் கிட்ட கடவுள் சொல்றார், யாராவது கெட்டவங்க யாராவது தப்பு செஞ்சா நீ அவனை திருத்த வேண்டும், மனம் மாறு என்று அழைப்பு விடுக்க வேண்டும். நீ சொல்லணும். நீ சொல்லியும் அவங்க கேட்கலன்னா அவனை கடவுள் பார்த்துக்குவார், அவனுக்கு உரிய தண்டனை கிடைக்கும். தப்பு செய்கிறவனை சொல்லணும், ஸ்கூல்லையும் சொல்லணும், இப்படி செய்யாதடா, இப்படி பேசி மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதடா, நல்லது செய்யணும்டா, அவன் கீழே விழுந்துட்டான் பாரு, அவனை தூக்கி விடணும்டா, நீ போய்கிட்டே இருக்கக்கூடாதுடா. எல்லாம் நாம் சொல்ல வேண்டும். தப்பு செய்கிறவனை திருத்த வேண்டும். திருத்துவதற்கு நான் முதல்ல சொன்னது போல நல்லவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அதுதான் சொல்லியிருக்கு பாருங்க, திருத்த வேண்டும். திருத்தாவிட்டால் உனக்கு தண்டனை, திருத்தியும் அவன் திருந்தாவிட்டால் அவனுக்கு தண்டனை.
இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஐயோ இவனை திருத்தவே முடியாது, கேட்கவே மாட்டான். மனம் உடைந்து விடாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யும். அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, உங்கள் மக்களை பொறுத்த மட்டில் பொறுமை இழந்து விடாதீர்கள். தொடர்ந்து திருத்தினாரே புனித ஜான் மரிய வியானி. பொறுமையோடு ஒரு பக்கம் உற்சாகப்படுத்துவது, இன்னொரு பக்கம் வாழ்வால் உரக்க ஆண்டவருடைய செய்தியை அறிவித்துக் கொண்டே இருப்பது. பாருங்கள், இந்த நற்செய்தி வாசகத்தில் பார்த்தோம். யார் திருத்துவாங்க? நிறைய பேர் இன்றைக்கு எக்கேடு கேட்டால் போகட்டும், எனக்கு சாப்பாடு கிடைக்குதா, என் டிவி இருக்கா, என் மொபைல் இருக்கா, என் டூ வீலர் இருக்கா அப்படின்னு இருக்கிறாங்க. யார் திருத்துவார்கள்? யார் மக்கள் மீது அக்கறை கொண்டிருப்பார்கள்? இதயம் உள்ளவர்கள். இந்த நற்செய்தி பகுதியில் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் மக்கள் கூட்டத்தை பார்த்து அவர்கள் மீது பரிவு கொண்டார். பரிவு, இரக்கம். நீ மனுஷனா? உனக்கெல்லாம் இதயம் இருக்கிறதா? இதயம் இருந்தால் பரிவு கொள். துன்புறுகின்றவர்களை பார்த்து சும்மா இருக்காதே, அவர்களோடு கண்ணீர் வடி, அவர்கள் கண்ணீரை துடைக்க ஏதாவது செய். பரிவு கொள்கின்ற ஆண்டவர் பரிவு கொண்டார் ஜான் மரிய வியானி, பரிவு கொண்டார் பால். பால் என்ன தெரியுமா சொன்னாரு? அவருடைய இனத்தாரே இன்னும் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வேதனைப்பட்டு, என்ன வேணா அழிச்சிருங்க ஆண்டவரே, என் மக்களுக்கு மீட்பு கிடைக்க வேண்டும் என்றால் நான் அழிந்து போக தயாராயிருக்கிறேன் என்று சொல்கின்ற அளவுக்கு பரிவு கொண்டிருந்தார் பால். அதே போலத்தான் பால், புனித ஜான் மரிய வியானி, எத்தனையோ புனிதர்கள் இந்த பள்ளியை உருவாக்கினவர்கள், இந்த பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர்கள் எல்லாரும் பரிவு கொண்டார்கள். அங்க சொல்லியிருக்கு, ஊர் ஊரா போய் இயேசு நற்செய்தி அறிவிச்சாராம், நோயாளிகளை குணப்படுத்தினார். பரிவு கொண்டு அன்பார்ந்த பிள்ளைகளே, பெற்றோர் மீது இரக்கம் கொண்டு நன்றாக படியுங்கள். அன்பார்ந்த ஆசிரியர்களே, எதிர்கால தலைவர்களை உருவாக்குகின்றீர்களே, பரிவு கொண்டு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுங்கள். அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, மக்கள் மீது பரிவு கொண்டு குணமாக்குங்கள், நற்செய்தி அறிவியுங்கள்.
அவர்களுக்கு மன்னிப்பு கொடுங்கள், பரிவு கொள்ளுங்கள். ஆண்டவர் கேட்கிறார். அங்க சொல்லியிருக்கு, இயேசு சாமி நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் போனாராம் பாருங்கள். ஆனால் ஜான் மரிய வியானி எங்கேயும் போல, ஒரே சிற்றூரில் இருந்து எல்லாரையும் வர வைத்து மகிழ்ச்சியோடு அனுப்பினார், நிம்மதியோடு அனுப்பினார், தெளிவோடு அனுப்பினார். 60 ஆண்டுகள் நிறைவு வைர விழா. இதன் நிறைவாக நான் உலகுக்கு இறைவாக்கினராக இருப்பேன், எச்சரிப்பேன், எச்சரிக்கும் விதத்தில் என் வாழ்வை அமைத்துக் கொள்வேன். நான் பரிவு கொள்வேன், நல்லது செய்வேன், என் கடமையை செய்வேன். நான் எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுப்பேன், மகிழ்ச்சி கொடுப்பேன், ஆறுதல் கொடுப்பேன். என் குடும்பத்தாரையாவது நிம்மதியாக வாழ வைப்பேன் என்று உறுதி கொள்வோம். ஆமென்.